உளறிய கதுப்பின் பிறழ்பல் பேழ்வாய் சுழல்விழிப் பசுங்கண் சூர்த்த நோக்கின் கழல்கண் கூகையொடு கடும்பாம்பு தூங்க பெருமுலை அளைக்கும் காதின் பிணர்மோட்டு உருகெழு செலவின் அஞ்சுவரு பேய்மகள் குருதி ஆடிய கூர்உகிர் கொடுவிரல் கண்தொட்டு உண்ட கழிமுட்டைக் கருந்தலை ஒண்தொடித் தடக்கையின் ஏந்தி வெருவர வென்றுஅடு விறல்களம் பாடித் தோள்பெயரா நிணம்தின் வாயல் துணங்கை தூங்க. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முருகரோட உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? முதல்ல என்ன பார்த்தோம்? அவங்க அந்த உலகத்தில் இருக்க பெண்கள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம், சரிங்களா? அடுத்தது முருகர் எவ்வளோ அழகாக இருப்பார், அவர் தலையில் சூடி இருக்கிற அந்த செங்காந்தள் பூ எவ்வளோ அழகாக இருக்குது, அதை வச்சிருக்க முருகர் எவ்வளோ அழகு, அவர் கையில் இருக்க வேல் எவ்வளோ அழகு, எவ்வளோ பராக்கிரமம் பொருந்தியது அப்படிலாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து முருகர் வந்து ஒரு போருக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம சூரபத்மனே இருக்கார் இல்லைங்களா? இந்த சூரபத்மன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நேற்று சொன்னேன், இந்த மாதிரி அவர் கடல் கடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, முருகன் வந்து வெட்டி கொண்டுட போறாருன்னு சொல்லி கடல் கடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ வந்து இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரபத்மனோட உலகத்துக்கு போறதுக்காக படைத்தலைவர்கள், படைத்தளபதிகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ முருகனோட படைத்தலைவர்கள் எப்படி, அந்த பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஏற்ற இதில் இருக்கணும் இல்லைங்களா? இப்போ போர்க்களத்தில் இருக்க பெண் வந்து அழகாக ஒரு புடவை கட்டிக்கிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு அழுங்காம குலுங்காம இருந்தால் நடக்காது. அதுக்கேற்ற வீரமும் அதுக்கேற்ற வந்து பயங்கர தோற்றமும் இருக்கணும். ஏன்னா அது வந்து போர் தேவதை, சரிங்களா? முருகப்பெருமானோட போர் இதுல போரோட சோல்ஜர்ஸ் லிஸ்ட்ல இருக்கிறது படை தளபதி, படைகள் உள்ள அதுல பெண் படை தளபதியும் இருக்காங்க, ஆண் படை தளபதியும் இருக்காங்க. அதுல பெண் படை தளபதி எப்படி இருப்பாங்கன்னா அவ்வளோ பயங்கரமா இருப்பாங்களாம், சரிங்களா? அவ்வளோ ஃபீமேல் சோல்ஜர்ஸ் வந்து அவ்வளோ பயங்கரமா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பார்த்தாலே 8-9 அடிக்கு உயரமா இருப்பாங்களாம். உடம்பு சும்மா அப்படியே கின்னுன்னு இருக்குமா. என்னன்னா தலையெல்லாம் அப்படியே போட்டு கட்டி பல்லெல்லாம் பெருசு பெருசாகி உடம்பு அப்படியே இரும்பு மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் அந்த வார் இருக்குங்களா, அந்த பேட்டில்ல முருகனுக்காக போர் புரிவாங்க அப்படின்னு சொல்லி இங்க போட்டிருக்காங்க. அவங்க வந்து பேய் மகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்க்க அவ்வளோ பயங்கரமா இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனேயே நம்மளுடைய இந்த அசுரர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ரொம்ப வந்து பயந்து போயிடுவாங்க. அவங்க வந்து அட்டாக் பண்ணணும்னு இல்லை, நம்ம தாக்கணும்னு இல்லை, அவங்கள பார்த்த உடனே இந்த பேய் மகள்களை பார்த்த உடனேயே ரொம்ப பயந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இந்த பேய் மகள்கள் வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேய் மகள்கள் வந்து இப்போ வந்து முருகன் வந்து போர் பண்ணிடுறார், போர் முடிஞ்சிருது, ஜெயிச்சிடறார். ஜெயிச்சவனே அந்த போர்க்களத்தை வந்து சுத்தம் பண்ணணும் இல்லைங்களா? இந்த பேய் மகள்கள் என்ன பண்ணுவாங்களா, அந்த போர்க்களத்தை சுத்தம் செய்து விடுவார்கள், அதாவது சாப்பிட்டுருவாங்க பிணத்தை அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுல வந்து இந்த பாட்டுல நிறைய இடத்துல சூரர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சூரர்னா என்ன அப்படின்னு நம்மளுடைய மென்டாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரர்னாலே ஓகே ஒரு ஆள் ரொம்ப கெட்டவன், அவன் கெட்டதெல்லாம் செய்வான் அப்படி கிடையாது. தமிழ் அர்த்தத்துல சூரன் அப்படின்னா என்னன்னா, ஒரு கலையில தேர்ச்சி பெற்றவங்க. இப்ப சமையல்ல சூரன் அப்படின்னா அவங்க வந்து சமையலை பெஸ்டா செய்வாங்க, சூப்பரா செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து வாள் சண்டையில சூரன் அப்படின்னா அவங்க வாள் சண்டை அப்படி சூப்பரா போடுவாங்க அப்படின்றதுதான் சூரனோடது. அசுரன்னா தான் தன்னுடைய ஸ்கில்லை வந்து தப்பான இடத்துல பயன்படுத்துறது, சரிங்களா? அசுரன் வேற, சூரன் வேற. உங்களை யாராவது சூரனா பணி அப்படின்னு கேட்டா அது வந்து புகழ்த்தன்மை, புகழ்றது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முருகனோட போர்ப்படை தளபதி பெண்களாகவும் இருக்கிறார்கள், அவர்கள் பயங்கரமாகவும் இருக்காங்க, அவ்வளோ வலிமை பொருந்தியவங்களா இருக்காங்க. அவங்க சண்டை போடுறதுக்கு முன்னாடியே எதிரி வந்து அவங்கள பார்த்து பயப்படுற அளவு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.